Hello world for ever. நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்டு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து நம்ம ரத்தத்தில் வந்து சுகர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஃபுட்டாக தான் நம்ம அதிகமாக விரும்பி சாப்பிடுவோம். பட் அது வந்து எதை வச்சு தீர்மானிக்கிறாங்க, இந்த சுகர் லெவல் வந்து நம்ம ரத்தத்தில் டக்குன்னு இன்க்ரீஸ் ஆகிறது எதை வச்சு தீர்மானிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாப்பிடக்கூடிய எல்லா ஃபுட்லேயுமே பார்த்தீங்கன்னா கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேல்யூ வந்து இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து இப்போ ரைஸ் சாப்பிட்றோம். இப்போ வந்து ஏன் வந்து சுகர் பேஷண்ட்லாம் வந்து ரைஸ் சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி கோதுமை நிறைந்த உணவுகள் சாப்பிட சொல்கிறாங்க, இல்லை சிறுதானியங்கள் வந்து நிறைந்த உணவுகள் சாப்பிட சொல்கிறாங்க. ஏன்னா வந்து அதுவுமே மேக்ஸிமம் கார்போஹைட்ரேட் தான். ஏன் வந்து அதை வந்து சாப்பிட சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒவ்வொரு ஃபுட்டுக்குமே வந்து கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேல்யூ இருக்குது. இப்போ வந்து ஒன்றுலேருந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு வரையும் ஐம்பத்தஞ்சு வரையும் வேல்யூ இருந்துச்சுன்னா அதை வந்து லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே வந்து ஐம்பத்தஞ்சுலேருந்து அறுபத்தொம்போது வரையும் இருந்துச்சுன்னா அதோடைய வேல்யூ வந்து மீடியம் லெவல் கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அறுபத்தொம்போதுக்கு மேலே எழுபது எண்பதுன்னு தாண்டும் போது அது வந்து மேக்ஸிமம் அது மேக்ஸிமம் லெவல் கிளை கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ரைஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமமாக இருக்கும் அதோட கிளைசமிக் இண்டெக்ஸ் வேல்யூ. ஸோ நீங்கள் சாப்பிடக்கூடிய நிறைய இந்த ஃப்ரூட்ஸ் பழங்களே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மினிமம் லெவலில் இருக்கும். அதாவது அறுபது டு அறுபத்தஞ்சு எழுபது அந்த ரேஞ்சில் இருக்கும். நீங்கள் சாப்பிடக்கூடிய அந்த இப்போ த அன்னாச்சி பழமாக இருக்குது, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் மெலனாக இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு டு எழுபது அந்த ரேஞ்சில் வந்து கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து இருக்கும். ஸோ இந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னா வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாடு வந்து எவ்வளோ சீக்கிரத்தில் வந்து அந்த ரத்தத்தில் வந்து சுகர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுது. அதாவது இப்போ வந்து இட்லி சாப்பிட்றீங்கன்னா அது வந்து ஒரு கார்போஹைட்ரேட் ஃபுட்டு. ஸோ அது வந்து உடனே வந்து ஜீரணமாகி அது வந்து உடனே வந்து ரத்தத்தில் வந்து கலக்கும். ஸோ சுகர் லெவலை வந்து உடனே இன்க்ரீஸ் பண்ணும். இதே பார்த்தீங்கன்னா ஒரு புரோட்டீன் நிறைந்த உணவுகளை நீங்கள் சாப்பிடும்போது அது கொஞ்சம் லேட்டாக செரிமானம் ஆகி அது லேட்டாக போய் சுகர் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ இதுதான் வேல்யூ. உடனே டக்குன்னு இன்க்ரீஸ் பண்ணுச்சுன்னா அது மேக்ஸிமம் கிளைசமிக் இண்டெக்ஸ் வேல்யூவில் வந்து இருக்கும் அந்த ஃபுட்டு. இதே கொஞ்சம் லேட்டாக லேட்டாக வந்து செரிமானம் ஆகி நம்ம ரத்தத்தில் போச்சுன்னா அது வந்து லோ லெவல் கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்டு எப்படி சாப்பிட்றது மூலியமாக நம்ம இந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் லெவலை வந்து அதிகமாக இருந்தாலும் கம்மி பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஃபுட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து குவாலிட்டி குவான்டிட்டி ரெண்டுமே இருக்குது. இப்போ வந்து ரைஸ் சாப்பிட்றீங்க அப்படின்னாலும் அதோடைய குவாலிட்டி, அதாவது சிறுதானியங்கள் நிறைந்த உணவுகளை சாப்பிடும்போது அதோடைய குவாலிட்டி, அதாவது அந்த குவாலிட்டி ரேஞ்ச் வந்து வேறு. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு அந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து மெதுவாக தான் போகும். ஸோ அதனால் அந்த மாதிரி ஃபுட்டு சாப்பிடலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த குவான்டிட்டி பேஸ் அது வந்து அதிகமாக சாப்பிடாம கம்மியாக சாப்பிடலாம். ஸோ இது ஒரு அட்வான்டேஜ். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு கார்போஹைட்ரேட் நிறைந்த உணவுகள் சாப்பிடும்போது அதில் வந்து கொஞ்சம் புரோட்டீன் நிறைந்த உணவுகள், கொஞ்சம் இல்லை அதிகமே புரோட்டீன் நிறைந்த உணவுகள்லாம் அதில் சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த டக்குன்னு வந்து ஜீரணமாகி குளுக்கோஸாக கன்வெர்ட் பண்ணுறது கொஞ்சம் லேட்டாக அது வந்து குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகும், சுகர் லெவலை வந்து கம்மி பண்ணும். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் மதியம் காலையில் வந்து சாப்பாடு சாப்பிட்றீங்க அப்படின்னா வெறும் சோறு மட்டும் சாப்பிடாம ரைஸ் மட்டும் சாப்பிடாம அதுக்கு ஈக்குவலான இல்லை அதை விட அதிகமான புரோட்டீன் நிறைந்த உணவுகளை வந்து நீங்கள் சேர்த்துக்கிறது மூலியமாக சிக்கன், முட்டை இந்த மாதிரி புரோட்டீன் நிறைந்த, இல்லைன்னா வெஜிடபிள்ஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கிறது மூலியமாக, பயிர் வகைகள் அதிகமாக எடுத்துக்கிறது மூலியமாக இதெல்லாம் ப்ரோட்டீன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த சுகர் லெவலை வந்து கம்மி பண்ணுறதுக்கு வந்து சான்சஸ் வந்து இருக்குது. அது போக ரொம்ப குக்கிங்காக ஆகி குக்கிங்காக இருக்கக்கூடிய ஃபுட்டை சாப்பிடாம மிதமாக குக் ஆகிருக்கும்ல, ஸோ அந்த ஃபுட்டை சாப்பிட்டாலும் உங்களுக்கு சுகர் லெவல் வந்து அந்த ரத்தத்தில் கலக்கக்கூடியது வந்து கொஞ்சம் கம்மியாகும், அதாவது டிகிரீஸ் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுபோல் நீங்கள் ஒரு ஃபுட்டு இப்போ வந்து ஒரு ஃப்ரூட்டை வந்து லிக்விட் ஐட்டமாக சாப்பிட்றத விட அது வந்து சாலிட் ஸ்டேட்ல இருந்து இப்போ வந்து ஒரு ஆப்பிள் சாப்பிட்றீங்கன்னா அதை வந்து ஜூஸாக சாப்பிடாம அதை வந்து ஆப்பிளை வந்து கடித்து சாப்பிட்றது மூலியமாக உங்களுக்கு சுகர் லெவலை வந்து கொஞ்சம் லேட்டாக வந்து நம்ம பிளட்டில் வந்து சுகர் லெவலை வந்து கம்மி பண்ணும். ஸோ இதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. ஸோ சுகர் வந்து எவ்வளோதான் நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்டில் வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருந்தாலும் பட் அதை வந்து நம்ம சாப்பிடக்கூடிய மெத்தடில் வந்து நம்ம கம்மி பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு யதார்த்தமான உண்மை. எந்த ஃபுட்டு சாப்பிட்டாலும் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா தெரியும் கிளைசமிக் இண்டெக்ஸ். இப்போ வந்து ஒரு பைனாப்பிள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை ஒரு மாதுளை எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை ஒரு கேரட் சாப்பிட்றீங்க அப்படின்னாலும் அதோடைய கிளைசமிக் இண்டெக்ஸ் லெவ வேல்யூ வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு செக் பண்ணி low glycemic index value level ஃபுட்டை வந்து நம்ம சாப்பிட்றது மூலியமாக நம்ம பிளட்டில் வந்து சுகர் லெவலை வந்து நார்மலாக கண்ட்ரோல் பண்ணி நம்ம உடம்பு வந்து பாதுகாத்துக் கொள்ளலாம். இதான் வந்து யதார்த்தமான உண்மை. ஸோ இது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் என்பா. ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.